இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 53:3 வசனம். அவர்கள் எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. இன்றைய வசனத்திற்கான அர்த்தம், ஒரு மனம் என்பது தேவனுக்கு உரியதாக இருக்க வேண்டும். இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவர்கள் எல்லோரும் வழி விலகி, எல்லாரும் வழி விலகியாச்சு, ஏகமாய் கெட்டு போனாங்க. ஏகமானா ஒரே மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி திங்க் பண்ணுறது, ஒரே மாதிரியான கெட்ட விஷயங்களை செஞ்சு நன்மையே செய்கிற, நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. எப்படி இது, ஏன் இது ஆண்டவர் சொல்றார் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வசனம் பார்த்தீங்கன்னா, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனு புத்திரரை கண்ணோக்கினார். ஸோ ஏசப்பா வந்து ஒவ்வொரு நாளும் தன்னை தேடுறாங்களா மனுஷங்க, தன்னை தொழுது கொள்கிறாங்களான்றத பரலோகத்திலேருந்து பார்க்குறாரு. ஆனால் அவருக்கு அங்கே பூமியில் கிடைக்கிற ரிசல்ட் என்னன்னா, அவர்கள் எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை அப்படின்னு இருக்கு. ஏன் ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னா, எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்க, ஒரே மாதிரி நடந்துக்கிறாங்க, ஒரே மாதிரியான பாவத்தை செய்கிறாங்க. இந்த கடைசி காலத்தில் கூட பார்த்தோன்னா அப்படிதான் இருக்கிறோம். நம்ம எல்லாருமே ஏதோ இந்த ஃபோனை எடுத்துக்கிறோம், இன்டர்நெட்டில் ரீல்ஸ் பார்க்குறது, அப்புறமா வந்து இந்த தேவையில்லாத காரியங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, ரிசர்ச் பண்ணுறது, அதை குறித்து ஆராய்ந்து பார்க்குறது, எதை உண்போம், எதை உடுப்போம், எதை குடிப்போம்னு சொல்லி அந்த பரலோக காரியத்தை கொடுத்து யோசிக்காமல் எல்லாருமே ஏகமாக அந்த சிந்தனைகள்லாம் இந்த உலக காரியங்களில் ஒரே மாதிரி தான் சிந்திச்சுட்டு இருக்கோம். இப்போ யூடியூப்லலாம் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் லைக்ஸ் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க எல்லாருக்கும் அந்த லட்சக்கணக்கான பேருக்கும் அந்த விஷயம் வந்து பிடிக்குது, அது நல்லதோ கெட்டதோ. அந்த வீடியோ அவ்வளோ லைக்ஸ் வருதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு ட்ரெஸ்ஸு போடுறாங்க, நல்ல சாரீஸ் போடுறாங்க, நல்ல சுடிஸ் போடுறாங்க, இல்லை நல்ல ஒரு சாப்பாடை ரிவ்யூ கொடுக்குறாங்க, அதை நம்ம எல்லாரும் லைக் பண்ணுறோம். அப்போ நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி எதை பார்க்குறோம்? இந்த உலக காரியங்களை எல்லார போலையும் நம்மளையும் பார்க்குறோம். ஆண்டவர் பார்க்கும்போது ஒருவன் கூட நன்மை செய்கிறவனா இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அதை அழகாக மென்ஷன் பண்ணுறாரு, நன்மை செய்கிறவனே இல்லை, அதில் ஒருவனாகிலும் இல்லை அப்படின்னு. அப்போ நம்ம இந்த உலகத்தார் போல உலக காரியங்களோடு நம்ம ஒருமனப்பட்டு உலகத்தார் சிந்திக்கிறது போல ஏகமாக இந்த கடைசி காலத்தில் நம்ம கெட்டு போகக்கூடாது. தேவன் பார்க்கப்போ நம்ம அவரை தேடுகிறவங்களா இருக்கணும். ஒருவன் உண்டுன்னு சொல்லணும். நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்லணும், ஒருவனாகிலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆண்டவர் நம்மளை தேடி பார்க்கும்போது இந்த கூட்டத்தின் நடுவில் ஒருவன் உண்டுன்னு நம்மளை யோசிக்கணும். யோசுவாவை அப்படிதான் ஆண்டவர் பார்த்தார். மோசே மலை மேலே போனதுக்கப்புறம் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாரும் அருவருப்பானதை செஞ்சு அருவருப்பான காரியங்களை செஞ்சிட்டு இருந்தாங்க. யோசுவா ஒருவன் மட்டும்தான் அந்த மலைக்கு கீழேயே பயந்து கர்த்தருக்கு பயந்த உண்மை உள்ளவனாக இருந்தார். அதுபோல் நம்ம இந்த உலகமே அந்த மற்ற ஜனங்க எல்லாரும் வழி விலகி ஏகமாக கெட்டு போனாலும் நம்ம ஒருவனாகிலும் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும். அந்த ஒருமனம் வந்து கர்த்தரிடத்துல இருக்கணும். எல்லாரும் செய்கிறதே நம்மளும் செய்யக்கூடாது. கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டணும். ஆமென்.